Sanatana Dharma, மகாபாரதம், மகரிஷி மார்க்கண்டேயர் கூறிய உபதேசங்கள். கிருதயுகத்தில் அனைத்தும் ஏமாற்று, சதி, தீமை, பேராசை ஆகியவற்றிலிருந்து விடுபட்டு இருந்தன. அறநெறி என்பது முழுதாக நாலு கால் கொண்ட காளையைப் போல மனிதர்களிடையே இருந்தது. திரேதாயுகத்தில் பாவம் ஒரு காலை எடுத்துவிட்டது. அறநெறி மூன்று கால்களை கொண்டிருந்தது. துவாபரயுகத்தில் பாபமும் அறநெறியும் பாதி பாதியாக கலந்திருக்கிறது. அதனால் அறநெறி என்பது இரண்டு கால்களே கொண்டுள்ளது என்று சொல்லப்படுகிறது. கலிகாலத்தில் அறநெறி என்பது மூன்று பங்கு பாவத்துடன் கலந்து மனிதர்களுக்கு அருகில் வாழ்கிறது. மனிதர்களின் வாழ்வின் காலமும் சக்தியும் புத்தி கூர்மையும் உடல் பலமும் ஒவ்வொரு யுகத்திலும் குறையும் என்பதை அறிந்து கொள்வாயாக. பிராமணர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள், சூத்திரர்கள் ஆகியோர் அறத்தையும் அறநெறிகளையும் ஏமாற்றுக்கரமாக பயில்வார்கள். பொதுவாகவே மனிதர்கள் அனைவரும் அறம் என்ற வலையை பின்னி தங்கள் சகாக்களை ஏமாற்றுவார்கள். கலிகாலத்தில் கல்வியில் பொய் புகழ் கொண்ட மனிதர்கள் தங்கள் செயல்கள் மூலமாக சத்தியத்தை குறுக்கி மறைத்து வைக்க ஏற்பாடு செய்வார்கள். வாழ்நாள் குறைவதன் தொடர்ச்சியாக அவர்களால் பெரிதாக ஞானத்தை அடைய இயலாது. புத்தி குறைவின் தொடர்ச்சியாக அவர்களுக்கு ஞானம் இருக்காது. இதனால் பொருளாசையும் பேராசையும் அவர்கள் அனைவரையும் மூழ்கடிக்கும். பேராசை, கோபம், அறியாமை, காமம் ஆகியவை கொண்ட மனிதர்கள் ஒருவர் இன்னொருவரின் உயிரை எடுக்க விரும்பி ஒருவருக்கொருவர் பகைமை பாராட்டுவார்கள். அறங்கள் குறுகி தவத்தையும் உண்மையையும் கைவிடும் இரு பிறப்பாளர்களான பிராமணர்களும் சத்திரியர்களும் வைசியர்களும் சூத்திரர்களுக்கு சமமாக குறைக்கப்படுவார்கள். தாழ்ந்த வகை மனிதர்கள் அனைவரும் இடைநிலை மனிதர்களின் நிலைக்கு உயர்த்தப்படுவார்கள். இடைநிலை மனிதர்கள் அனைவரும் நிச்சயமாக தாழ்ந்த நிலைக்கு தள்ளப்படுவார்கள். கலியுகத்தின் முடிவில் உலகத்தின் நிலை இவ்வாறே இருக்கும். அந்த கலிகாலத்தில் மனிதர்கள் தங்கள் மனைவியரையே தங்கள் ஒரே நண்பர்களாக கருதுவார்கள். அந்த காலத்தில் நோன்பு நோற்பவர்கள் கூட பேராசை கொண்டவர்களாக இருப்பார்கள். மனிதர்கள் ஒருவரை ஒருவர் எதிர்ப்பார்கள். ஒருவர் மற்றவரின் உயிரை எப்போதும் பறிப்பதற்காக காத்திருப்பார்கள். கலியுகத்தில் மனிதர்கள் நாத்திகர்களாகவும் திருடர்களாகவும் இருப்பார்கள். கலியுகத்தில் அந்தணர்கள் வேதங்களை மரியாதை குறைவாக பேசி நோன்புகளை நோற்காமல் வீண் தர்க்கத்திற்கு அடிமையாகி வேள்விகளையோ ஹோமங்களையோ செய்யாமல் இருப்பார்கள். யுக்திவாதங்களான போலி அறிவியலால் ஏமாற்றப்பட்டு தாழ்ந்த குறுகிய அனைத்திலும் தங்கள் இதயத்தை நிலைக்க செய்வார்கள்.
முழு உலகமும் வெளிநாட்டு கலாச்சாரத்துடன் நடத்தைகள், கருத்துக்கள், விழாக்கள் ஆகியவற்றை கொண்டிருக்கும். வேள்விகள் நின்று போகும். மகிழ்ச்சி எங்கும் இருக்காது. பொது மகிழ்ச்சி என்பது மறைந்தே போகும். ஆதரவற்றவர்கள், நண்பர்களற்றவர்கள் ஆகியோரிடமிருந்து அவர்களது உடைமைகளையும் அறிவையும் மனிதர்கள் திருடுவார்கள். குறைந்த சக்தியும் பலமும் கொண்டு ஞானமற்று பேராசையும் முட்டாள்தனமும் கொண்டு பாவச் செயல்கள் செய்யும் மனிதர்கள் அலட்சியமான வார்த்தைகளை சொல்லி தீயவர்கள் கொடுக்கும் பரிசுகளை பெற்றுக்கொள்வார்கள். பூமியின் மன்னர்களின் இதயம் ஞானமற்று பாவத்திலேயே லயித்திருக்கும். அவர்கள் தங்கள் ஞானம் குறித்து கர்வமாக பேசி ஒருவரை ஒருவர் கொல்ல விரும்பி சவால் விடுப்பார்கள். அந்த காலத்தின் முடிவில் சத்திரியர்களும் பூமியின் முட்டாள்கள் ஆவார்கள். பேராசை கொண்டு கர்வம் பெருகி தீமை செய்து தங்கள் குடிமக்களை காக்க விரும்பாமல் தண்டனை கொடுப்பதில் மட்டும் அவர்கள் மகிழ்ந்திருப்பார்கள். நல்லவர்கள், நேர்மையானவர்கள் ஆகியோர் துயரத்தால் அழுதாலும் அவர்களிடம் இரக்கம் காட்டாமல் தொடர்ச்சியாக தாக்கும் சத்திரியர்கள் அவர்களது மனைவியரையும் செல்வத்தையும் கொள்ளையடிப்பார்கள். எவனும் எந்த பெண்ணையும் திருமணத்திற்காக கேட்க மாட்டான். எவனும் எந்த பெண்ணையும் திருமணத்திற்காக கொடுக்கவும் மாட்டான். பெண்கள் தாங்களாகவே தங்கள் கணவனை தேர்ந்தெடுத்துக் கொள்வார்கள். அறியாமையில் மூழ்கிய ஆன்மாக்களை கொண்ட மன்னர்கள் கலிகாலத்தில் தங்கள் பலத்தை பிரயோகித்து எல்லா வழிகளிலும் குடிமக்களிடமிருந்து திருடுவார்கள். சந்தேகமற முழு உலகமும் அந்நிய கலாச்சாரத்தில் மூழ்கி போகும். கோழை வீரன் என்ற போலி புகழ் பெற்றிருப்பான். வீரர்கள் கோழைகளைப் போல உற்சாகமற்று இருப்பார்கள். கலியுக முடிவின் போது மனிதர்கள் ஒருவருக்கொருவர் நம்பிக்கையற்று இருப்பார்கள். பேராசையும் முட்டாள்தனமும் உலகம் முழுவதும் இருக்கும். அனைத்து வர்ணத்தாரும் ஒரே வகை உணவை உண்பார்கள். பாவம் வளர்ந்து செழிப்பையும் அதே வேளையில் அறம் மங்கி பிரகாசத்தையும் இழக்கும். பிராமணர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள் ஆகியோர் தங்கள் வகைக்கு யாரையும் மிச்சம் வைக்காமல் மறைந்து போவார்கள். மூன்று வர்ணத்தாரும் மறைந்து போவார்கள். சூத்திரர்கள் மட்டுமே மிஞ்சுவார்கள். யுக முடிவின் போது மனிதர்கள் அனைவரும் எந்த வித்தியாசமும் இல்லாமல் ஒரே வகையின் உறுப்பினர்கள் ஆவார்கள். வர்ண வேறுபாடு இருக்காது. தந்தைகள் மகன்களை மன்னிக்க மாட்டார்கள். பிள்ளைகள் தந்தைகளை மன்னிக்க மாட்டார்கள். முடிவு நெருங்கும்போது மனைவியர் தங்கள் கணவர்களுக்காக காத்திருந்து சேவை செய்ய மாட்டார்கள். ஆண்களும் பெண்களும் தங்கள் நடத்தைகளில் சுதந்திரமானவர்களாக இருந்து அடுத்தவர் குறையை பொறுக்க முடியாதவர்களாக இருப்பார்கள். இப்படி முழு உலகமும் மிலேச்சமயமாகும்.
மனிதர்கள் சிரார்த்த கொடை கொடுத்து தேவர்களை திருப்தி செய்வதை நிறுத்தி விடுவார்கள். எவரும் யாருடைய வார்த்தைகளையும் கேட்க மாட்டார்கள். ஒருவரும் மற்றவரால் குருவாக கருதப்பட மாட்டார்கள். மனிதர்களுக்கு உடைமைகள் குறைவாகவே இருக்கும். மனிதர்கள் போலியாக மதக்குறிகளை தாங்கி நிற்பார்கள். பொறாமையும் தீய குணமும் உலகம் முழுவதும் நிறைந்திருக்கும். யாரும் யாருக்கும் செல்வத்தையோ அல்லது வேறு எதையுமோ தானம் செய்பவர்களாக இருக்க மாட்டார்கள். உலகத்தில் குடியேற்றமில்லாத மக்கள் தொகை குறைந்த பகுதிகள் பற்றாக்குறை மற்றும் பஞ்சத்தால் துன்புறும். நெடுஞ்சாலைகள் அனைத்தும் காமம் நிறைந்த தீய குணம் கொண்ட ஆண்களாலும் பெண்களாலும் நிறைந்திருக்கும். யுக முடிவு வரும்போது சந்தேகமற மனிதர்கள் அனைவரும் அந்நிய கலாச்சார முறைகளை கைக்கொண்டு அவர்களிடமிருந்து வேறுபாடு இல்லாமல் அனைத்தையும் உண்பவர்களாகி தங்கள் செயல்கள் அனைத்திலும் கடுமையாக இருப்பார்கள். பேராசையால் உந்தப்பட்ட மனிதர்கள் ஒருவரை ஒருவர் ஏமாற்றி விற்கவும் வாங்கவும் செய்வார்கள். ஆச்சாரம் அறியாத மனிதர்கள் சடங்குகளையும் விழாக்களையும் நடத்துவார்கள். கலியுக முடிவு நெருங்கும்போது நிச்சயம் மனிதர்கள் மேற்கண்டவாறே நடப்பார்கள். யுக முடிவு வரும்போது தங்கள் தேவைகளால் உந்தப்பட்ட மனிதர்கள் கடும் செயல் புரிந்து ஒருவரை ஒருவர் இகழ்ந்து பேசுவார்கள். மனிதர்கள் ஈவிரக்கமில்லாமல் மரங்களையும் தோப்புகளையும் அழிப்பார்கள். வாழ்வு குறித்த கவலையில் மூழ்கியபடியே மனிதர்கள் இருப்பார்கள். பேராசையில் மூழ்கும் மனிதர்கள் அந்தணர்களை கொல்வார்கள். சூத்திரர்களால் ஒடுக்கப்படும் பிராமண சத்திரிய வைசியர்கள் அச்சத்தால் துயருற்று ஓ ஐயோ என்று கதறியபடி பாதுகாக்க யாருமின்றி உலகத்தில் திரிவார்கள். யுக முடிவு வரும்போது மனிதர்கள் ஒருவரை ஒருவர் கொல்லத் தொடங்கி தீயவர்களாகவும் கடுமையானவர்களாகவும் ஆகி விலங்கு வாழ்வு வாழ்வார்கள். மறுபிறப்பாளர்களில் முதன்மையானவர்கள் கூட கள்வர்களால் துன்புற்று காக்கைகளைப் போல பயத்தால் வேகமாக பறந்து நதிகளிலும் மலைகளிலும் அடைய முடியாத கடினமான பகுதிகளில் தஞ்சமடைவார்கள். தீய ஆட்சியாளர்களால் கடுமையான வரிச்சுமைக்கு எப்போதும் உட்படுத்தப்படும் பிராமண சத்திரிய வைசியர்கள் அந்த பயங்கரமான நேரத்தில் அனைத்து பொறுமையையும் இழந்து தகாத செயல்கள் புரிந்து சூத்திரர்களின் சேவகர்கள் ஆவார்கள். சூத்திரர்கள் சாஸ்திரங்களை விளக்குவார்கள். அந்தணர்கள் அவர்களுக்காக காத்திருந்து அதை கேட்பார்கள். அதுபோன்ற விளக்கங்களை கேட்டு அவற்றை தங்கள் வழிகாட்டிகளாக எண்ணி தங்கள் கடமைக்கான வழிகளை நிர்ணயிப்பார்கள். தாழ்ந்தவர்கள் உயர்ந்தவர்களாவார்கள். அனைத்து பொருட்களின் வழிகளும் முரண்பாடாகவே இருக்கும்.
பெருமுனிவர்களின் ஆசிரமங்கள், அந்தணர்களின் கல்விக்கூடங்கள், தேவர்களுக்கு புனிதமான இடங்கள், வேள்வி மண்டபங்கள், புனிதமான குளங்கள் மற்றும் பூமி ஆகியவற்றை மறைத்து கல்லறைகளும் எலும்புகளும் கொண்ட நினைவு சின்னங்களும் சிதைவடைந்த தூண்களுமே இருக்கும். தேவர்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட கோவில்கள் எதுவும் அங்கே இருக்காது. இவை அனைத்தும் கலியுக முடிவின் போது நடைபெறும். இவை அனைத்தும் யுக முடிவின் குறியீடுகள் என்பதை அறிந்து கொள்வாயாக. கலியுக முடிவு வரும்போது கடுமையாக மனிதர்கள் அறத்தை இழந்து அனைத்தையும் உண்ணும் புலால் உண்பவர்களாகி போதை தரும் பானங்களுக்கு அடிமையாவார்கள். அப்போது யுகம் ஒரு முடிவுக்கு வரும். யுக முடிவு நெருங்கும்போது காலமற்ற காலத்தில் மேகங்கள் அதீத மழையை பொழியும். சூத்திரர்கள் பிராமணர்களுடன் மோதுவார்கள். உலகம் முழுவதும் அந்நிய கலாச்சாரம் நிறைந்ததாகும். வரிச்சுமையின் காரணமாக அந்தணர்கள் பயத்தில் அனைத்து பக்கங்களிலும் சிதறி ஓடுவார்கள். மனிதர்களுக்குள் இருந்த வேற்றுமைகள் அனைத்தும் மறைந்து அவர்கள் நடத்தைகள் அனைத்தும் ஒன்றாகும். இப்படி பாதிப்படைந்த உலகத்தில் நடத்தையில் நேர்மையற்ற காட்சிகள் எங்கும் காணப்படும். யுக முடிவு வரும்போது அனைவரும் தேவையில் இருப்பார்கள். தொடுவானத்தின் அனைத்து புள்ளிகளும் சுடர்விட்டபடி இருக்கும். நட்சத்திரங்களும் நட்சத்திர கூட்டங்களும் ஒளியற்றே இருக்கும். கோள்களும் கோள் சேர்க்கைகளும் அமங்கலமாக இருக்கும். காலத்தின் பாதைகள் குழப்பமுற்று கலங்கிப் போகும். தீமையை முன்குறித்தபடி எண்ணிலடங்காத எரிகற்கள் வானத்தில் ஒளிர்ந்தபடி செல்லும். பூமியை சுற்றிலும் முழக்கங்களும் நெருப்பும் ஏற்படும். சூரியன் எழும் மணியிலிருந்து மறைவது வரை சூரிய வெளிச்சம் தரையில் விழாது. ராகுவால் மறைக்கப்பட்டிருப்பான். காலமற்ற காலத்தில் அதீத மழை பொழியும். யுக முடிவு வரும்போது பயிர்கள் அபரிவிதமாக வளராது, விளைச்சல் ஏற்படாது, பஞ்சம் ஏற்படும். யுக முடிவு வரும்போது ராகு சூரியனை காலமற்ற காலத்தில் விழுங்குவான். சூரிய வெளிச்சம் இருக்காது. அனைத்து புறங்களிலும் நெருப்புகள் சுடர்விட்டு எரியும். அகதிகள் அவர்கள் கேட்டாலும் உணவும் குடிநீரும் உறைவிடமும் கிடைக்காததால் தங்கள் தேவைகளால் உந்தப்பட்டு வழியில் படுத்து கிடப்பார்கள். யுக முடிவு வரும்போது பறவைகளும் விலங்குகளும் முரண்பட்ட பயங்கரமான ஒலி எழுப்பும். யுக முடிவு வரும்போது மனிதர்கள் தங்கள் நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் பணியாளர்களை கைவிட்டு துறப்பார்கள்.
யுகத்தின் முடிவு வரும்போது மனிதர்கள் தங்கள் தொழில் செய்யும் நாடுகள், திசைகள், நகரங்களை விட்டு புதிய நாடு, புதிய திசை, புதிய நகரம் ஆகியவற்றை ஒன்றன்பின் ஒன்றாக அடைவார்கள். மனிதர்கள் ஓ பிதாவே, ஓ சுதனே என்று உச்சரித்தவாறு உலகமெங்கும் தெரிந்து அதே போன்ற இன்னும் பல பயங்கரமான அலறல்களை ஒலிப்பார்கள். அந்த பயங்கரமான அழிவு காலங்கள் முடிந்த பிறகு புதிய படைப்புகள் தொடங்கும். மனிதர்கள் மீண்டும் படைக்கப்பட்டு பிராமணர்களில் தொடங்கும் நான்கு வகையாக பிரிவார்கள். பிராமணர்களிடமிருந்து சத்திரியர்கள், வைசியர், சூத்திரர் உருவாவார்கள். அந்த நேரத்தில் மனிதர்கள் அதிகரிக்கவும் மகிழ்ச்சிக்குத்தக்க முன்ஜாக்கிரதையோடு மீண்டும் அனுகூலம் பெற்றவர்களாவார்கள். சூரியன், சந்திரன், பிரகஸ்பதி ஆகியவை ஒரே ராசிக்குள் கடகராசிக்குள் புகுந்து பூச நட்சத்திரத்தில் ஒன்றாக இருக்கும்போது கிருத காலம் தொடங்கும். காலத்துக்கு உகந்த மழை பொழிய மேகங்கள் கூடும். நட்சத்திரங்களும் நட்சத்திர கூட்டங்களும் மங்களகரமான நிலையை அடையும். கோள்களும் தங்கள் சுற்றுப்பாதையில் முறையாக சுழன்று மிகவும் மங்களகரமான நிலையை அடையும். சுற்றிலும் செழுமையும் அபரிவிதமான ஆரோக்கியமும் அமைதியும் இருக்கும். பிறகு நியமிக்கப்பட்ட நேரத்தில் கல்கி என்ற பெயர் படைத்த அந்தணர் பிறப்பார். அவர் விஷ்ணுவை புகழ்ந்தபடியும் பெரும் சக்தியும் புத்தி கூர்மையும் பெரும் பராக்கிரமமும் கொண்டவராக இருப்பார். அவர் ஒரு மங்களகரமான அந்தண குடும்பத்தில் சம்பலம் என்ற கிராமத்தில் பிறப்பார். வாகனங்கள், ஆயுதங்கள், வீரர்கள், தளவாடங்கள், பாதுகாப்பு கவசங்கள் போன்றவை அவர் நினைக்கும் போது அவருக்கு கிடைக்கும். அவர் மன்னர்களுக்கெல்லாம் மன்னராகி அறத்தின் பலத்தால் எப்போதும் வெற்றி பெறுபவராக இருப்பார். அவர் மீண்டும் நான்கு வர்ணங்களையும் மீட்டு உயிரினங்கள் நிறைந்த போக்கில் முரண்பாடு கொண்ட பூமியில் அமைதியை ஏற்படுத்துவார். பெரும் அறிவாற்றல் கொண்ட அந்த பிரகாசமிக்க அந்தணர் தோன்றியதும் அதர்மம் அனைத்தையும் அழிப்பார். அவரே அனைத்தையும் அழிப்பவராகவும் புதிய யுகத்தை தொடங்கி வைப்பவராகவும் இருப்பார். பிராமணர்கள் சூழ இருக்கும் அந்த அந்தணர் தாழ்ந்த இழிவான மனிதர்கள் எங்கெல்லாம் தஞ்சமடைந்திருக்கிறார்களோ அங்கெல்லாம் சென்று அந்த மிலேச்சர்கள் அனைவரையும் அடியோடு அழிப்பார். திருடர்கள் மற்றும் கொள்ளையர்களை வேரோடு அழித்த பிறகு ஒரு பெரும் அஸ்வமேத வேள்வியில் இந்த பூமியை அந்தணர்களுக்கு கொடுப்பார். புனிதமான காரியங்களை செய்து சிறந்த புகழை கொண்ட கல்கி சுயம்புவால் விதிக்கப்பட்ட மங்களகரமான புதிய அருளாட்சியை நிறுவிய பிறகு காண்பதற்கினிய கானகத்திற்குள் தவம் புரிய புகுவார்.
பிராமணர்களால் திருடர்களும் கொள்ளையர்களும் வேரோடு ஒழிக்கப்பட்ட பிறகு பூமியெங்கும் செழிப்பாக இருக்கும். இந்த பூமியில் உள்ள மக்கள் அனைவரும் அவரது நடத்தையை பின்பற்றுவார்கள். இந்த உலகத்தில் உள்ள நாடுகள் அனைத்தையும் ஒன்றன்பின் ஒன்றாக வீழ்த்திய பிறகு பிராமணர்களில் புலியான கல்கி மான் தோலையும் ஈட்டிகளையும் சூலங்களையும் அங்கேயே விட்டு அந்தணர்களில் முதன்மையானவர்களால் புகழப்பட்டபடி பூமியெங்கும் சுற்றுவார். அவர் அந்தணர்களுக்கு தக்க மரியாதைகளை செய்து திருடர்களையும் கொள்ளையர்களையும் கொல்வதிலேயே முழு நேரமும் ஈடுபட்டு கொண்டிருப்பார். அவர் திருடர்களையும் கொள்ளையர்களையும் கொன்று ஓ பிதாவே, ஓ மாதாவே, ஓ சுதனே என்று இதயத்திலிருந்து கதற வைப்பார். அதேபோல பாவங்கள் வேரோடு ஒழிக்கப்பட்டு கிருதகாலத்தின் தொடக்கத்தில் அறம் தழைக்கும். மனிதர்கள் மீண்டும் அறச்சடங்குகள் பயில ஆரம்பிப்பார்கள். கிருதகாலத்தில் நன்றாக பதியமிட்ட தோட்டங்களும் வேள்வி மண்டபங்களும் பெரிய குளங்களும் அந்தண புராணங்களை வளர்க்கும் கல்வி சாலைகளும் தடாகங்களும் கோவில்களும் எங்கும் மீண்டும் தோன்றும். விழாக்களும் வேள்வி சடங்குகளும் மீண்டும் செய்ய தொடங்கப்படும். அந்தணர்கள் நல்லவர்களாகவும் நேர்மையானவர்களாகவும் ஆவார்கள். அந்தணர்கள் தவச்சடங்குகளுக்கு தங்களை அர்ப்பணித்து முனிவர்கள் ஆவார்கள். இழிந்தவர்களால் நிரம்பியிருந்த தவசிகளின் ஆசிரமங்கள் மீண்டும் உண்மை நிறைந்த மனிதர்களின் இல்லங்களாகும். அந்த யுகத்தில் பொதுவாக மனிதர்கள் சத்தியத்தை போற்றவும் புகழவும் செய்வார்கள். நிலத்தில் தூவப்படும் விதைகள் அனைத்தும் முளைக்கும். அனைத்து வகை பயிர்களும் எல்லா காலங்களிலும் வளரும். தானம், தவங்கள், நோன்புகள் ஆகியவற்றுக்கு மனிதர்கள் தங்களை அர்ப்பணிப்பார்கள். அந்தணர்கள் தியானத்திற்கு தங்களை அர்ப்பணிப்பார்கள். அறம் சார்ந்த ஆன்மாக்களாலும் எப்போதும் உற்சாகமாகவும் இருக்கும் மனிதர்களாலும் வேள்விகள் நடத்தப்படும். பூமியின் ஆட்சியாளர்கள் தங்கள் நாடுகளை அறம் சார்ந்து அரசாள்வார்கள். அப்படிப்பட்ட கிருதகாலத்தில் வைசியர்கள் தங்கள் வகைக்கு உண்டான செயல்களுக்கு தங்களை அர்ப்பணிப்பார்கள். அந்தணர்கள் தங்கள் கடமைகளான கற்பது, கற்பிப்பது, தானாக முன்வந்து வேள்விகள் நடத்துவது, பிறர் செய்யும் வேள்விகளை நடத்தி கொடுப்பது, தானம் பெறுவது, தானம் கொடுப்பது ஆகிய ஆறு கடமைகளுக்கு தங்களை அர்ப்பணிப்பார்கள். சத்திரியர்கள் பராக்கிரமசாலிகளாக நேர்மை தவறாமல் நாட்டை ஆட்சி புரிவார்கள்.